அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம பேஜ் நம்பர் 54ல் இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையாம்மா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இன்னைக்கு இங்கே தான் சொல்லித் தர போகிறேன். ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? பாடம் பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போது நம்ம இந்த இடத்த ஃபஸ்ட்டு மத்து இல்லாமல் எப்படி சொல்லுவோம், பெரிய மத்து இல்லாமல் எப்படி சொல்லுவோம்னு முதல்ல பார்த்துக்கணும், சரிங்களா? அதை நம்ம முதல்ல கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துல பெரிய மத்து வச்சா எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படி நம்ம பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் பெரிய மத்து இருக்குதா விட்டுருங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம இங்கே பார்க்கலாமா? தி இஸ் ஸ்வ இஹ் ஹ, தி ஸ்வ ஹ அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி எழுத்து அலிஃப் இருந்துச்சுனாக்கா அந்த அலிஃப் நமக்கு உச்சரிப்பு வராது இல்லையா? சாரி, சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்து இல்லா கடினா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது தானே, அப்புறம் நம்ம அதை உச்சரிக்க மாட்டோம் தானே. இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல அதே பெரிய மத்து கொடுத்துருக்காங்களா, அப்போ நம்ம எப்படி சொல்லணும்? திஸ் ஸ்வா இஹ் ஹ, ஸ்வா ஹ அப்படி சொல்லணும், சரிங்களா? மத்து வந்துச்சுன்னா இப்படி ஓதணும், மத்து வரா கட்டினா அப்படி ஓதணும். திஸ் ஸ்வா ஹ இஹ் ஹ அப்படி சொல்லணும், ஓகேங்களாம்மா? திஸ் ஸ்வா ஹ ஹாதல்லா ஹாதல்லா திவானி ஹாஜூனி ஹாஜூனி. ஓகேங்களா? புரியுதா? இப்போ தி இஸ் ஸ்வா இஹ் ஹ, தி ஸ்வா ஹ, ஹா இத் த இல் லா, ஹாதல்லா, தி யு லா இன் நீ, திவானி, ய ஹ இத் ஜூ இன் நீ, ஹாஜூனி, ஹாஜூனி அப்படி நம்ம என்ன செய்யணும் இந்த இடத்துல உச்சரிக்கணும், புரியுதுங்களாமா? இப்போ நெக்ஸ்ட் பேஜ் பார்க்கலாமா? நம்ம இன்ஷா அல்லாஹ் எஸ்என்எல் குர்ஆன் முடிக்க போகிறோம். மாஷா அல்லா, மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம அடுத்தது குர்ஆன் ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு குர்ஆன் ஓத சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் இது எல்லாத்தையுமே வந்து எழுத்து கூட்டாமல் உச்சரிக்க கற்றுக்கிட்டே இருங்க. உச்சரிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுத்து கூட்டாமல் உச்சரிச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நம்ம குர்ஆன் ஓதும்போது நமக்கு எழுத்து கூட்டாமல் அப்படியே அழகாக அப்படியே கையை வச்ச உடனே அப்படியே சர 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 நம்ம குர்ஆன் ஓதிடுவோம் இன்ஷா அல்லாஹ், சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் முறைப்படி சூப்பராக குர்ஆன் ஓதிடலாம். நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும்னா இப்போமே நீங்கள் வந்து எழுத்து கூட்டாமல் ஓதி ஓதி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
நம்ம தமிழ் எப்படி படிப்போம்? இப்படி நம்ம இப்படி பார்த்தோன்னா நமக்கு தெரியுமா இல்லையா? தனித்தனி அப்படின்னு படிக்கிறோமா? அதே மாதிரி நம்ம வந்து ஒரு எழுத்தை பார்த்தோம்னா ஜீம் இருக்குது, மேலே ஜபர் இருக்குது, அப்போ இதை நம்ம ஜா சொல்லுவோம், ஜ சொல்லுவோம். அடுத்து பக்கத்தில் அலிஃப் இருக்குது, அப்போ ஜா சொல்லுவோம். மேலே பெரிய மத்து இருக்குது, அப்போ நம்ம இதை என்ன சொல்லுவோம்? ஜா அப்படின்னு சொல்லணும். அடுத்தா அ தி இஸ் ஸ்வா யஹ் ஹ து. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? சேர்த்து ஓதும்போது ஜா அதி ஸ்வா ஹ து அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல உச்சரிக்கணும். அதுதான் ஹா தவ்வா ஹா தவ்வா அப்படின்னு நம்ம இந்த இடத்துல ஓதணும். My யுஷாகில்லாஹ் my யுஷாகில்லாஹ் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல உச்சரிக்கணும். புரியுதுங்களாமா? வல் மு இஷ் ரி கா தி யு முஷ்ரிகாத்திவ் வா இன் நீ ந வா நீன வல் முஷ்ரிகாத்தி வா நீன ஹா இத் த இல் லா ஹ ஹாதல்லாஹ ம இ. இங்கே தான் நம்ம என்ன செய்யணும்? ஈ சொல்லணும். இங்கே என்ன செய்யக்கூடாது? நுண்ணை சகினை உச்சரிக்கக்கூடாது. என்ன காரணம்னா சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல சுக்குன் வந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. இங்கே நமக்கு இதகம் பில்குணாவுடைய சட்டம் வருது. மை யுஷாகில்லாஹ் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல உச்சரிக்கணும். வ எல் மு இஷ் ரி கா தி யு வல் முஷ்ரிகாத்தி வா இன் நீ ந வா நீன வல் முஷ்ரிகாத்தி வல் முஷ்ரிகாத்தி வா நீன வலர்ராலீன் வ ல யவ் வலர் ரா இல் லீ ந வலர்ராலீன அ இ யு ஹ இல் ஐயுஹல் ரா இல் லூ ந ஐயுஹல் ராலூன. ஐயுஹல் அப்படிங்கும்போது ராக்கு வந்து நம்ம நாவினுடைய சைடு வந்து மேற்கடவாய் பற்களை தொடணும். அப்போ தான் ராதுடைய உச்சரிப்பு வரும். சரிங்களாம்மா? மஹ்ரஜ் ராதுடைய மஹ்ரஜ் அதுதான். அப்போ ஐயுஹல் ராலூன. கால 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 அ து ஹா இத் ஜூ இன் நீ கால அ து துஹாஜூனி قال تحاجوني جوني قال أتحاجوني அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்துல உச்சரிக்கணும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்ம சேனலில் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம சேனலில் எப்போதுமே இன்ஷா அல்லாஹ் சாயங்காலம் 5 மணிக்கு வீடியோ வரும், சரிங்களா? மிஸ் பண்ண மேக்ஸ் இந்த பிக் வீடியோ சொல்கிறேன். ஷார்ட்ஸ் வந்து இடையில இடையில போடுவோம். பிக் வீடியோ பொறுத்த வரைக்கும் ஈவினிங் வந்து 5 o'clock வரும் இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் வீடியோ பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி தான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்னதாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய அந்த சின்ன ஒரு லைக்னால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷனில் போகும். நிறைய பேருக்கு சஜஷனில் போகும்போது அவங்க ஓதி பயனடையும் போது அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக. என்ன சொல்கிறீங்க, கரெக்டு தானே? அவங்க ஓதும் போது அதனுடைய நன்மை என்ன செய்யும், உங்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா அவங்களும் வந்து ஓதுறதுக்கான காரண காரியம், அதாவது ஒரு அஸ்பாபாக நீங்கள் தான் இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் போட்ட அந்த ஒரு லைக் தான் அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜஷனில் போகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. அப்போ நிறைய பேர் சஜஷனில் போய் தானே வீடியோ பார்க்குறாங்க. அப்படிங்கிறனால அவங்க பார்க்கும்போது அதனுடைய நன்மை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். கடைசியாக ஒன்று பார்த்துலாமா? ஃபி இல் லா ஹி ஃபில்லாஹி வ க இத் வகத் ஹ தானி ஹதானி ஃபில்லாஹி வகத் ஹதானி. அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நான் உங்களுக்கு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகள் எல்லாம் எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.